ஸ்ரீ கூரத்தாழ்வான் என்ற கூரேசர் அருளி செய்த ஸ்ரீஸ்தவத்தை நாம் பொருளுடன் அனுபவிக்கலாம். ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வரியோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. ஸ்ரீவத்ஸ சிக்னமிஸ்ரேபியக நம உக்திமதீமகே எதுக்தயஸ்திரயீ கண்டே யாந்தி மங்களசூத்திரதாம். நாராயணன் என்ற பரத்தத்துவத்தையே மங்களநானாக அணிந்திருக்கின்றாள் வேதமாதா என்று தம்முடைய சோஸ்திரங்களால் சூக்திகளால் நமக்கு காட்டி அருளிய சுவாமி கூரத்தாழ்வானுக்கு மங்களம் உண்டாகட்டும். ஸ்வஸ்தி ஸ்ரீ திசதா தசேஷ ஜகதாம் சர்கோபசர்கஸ்திதிஹி ஸ்வர்கம் துர்கதிமாபவர்கிகபதம் சர்வஞ்ச குர்வன் ஹரிஹி. யஸ்யா வீக்ஷ்ய முகம் ததங்கிதபரா தீனோ விதத்தே கிலம் கிரீடேயம் கலு நாண்யதாஸ்ய ரசதாஸ் யாதைகரஸ்ய தயா. ஸ்வஸ்தி ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் நாம் அனைவருக்குமே மங்களத்தை தரட்டும் என்று முதலிலே வேண்டிக் கொள்கிறார். பகவான் இந்த உலகத்தில் என்ன செயல் செய்தாலும் படைத்தல், காத்தல், அழித்தல், சொர்க்கம், நரகம் போன்ற அனுப்புதல் போன்ற எந்த தொழிலை செய்தாலும் மகாலட்சுமியினுடைய முகக்குறிப்பையோ அந்த புருவ நெரிசலை பார்த்து பார்த்து தான் பகவான் சிருஷ்டியை செய்வானாம். அப்பொழுதுதான் அவனுக்கு அதிலே அந்த விளையாட்டிலே ஒரு இன்பம் இருக்குமா. அவளுடைய முகத்தை செய்யாமல் அவன் சிருஷ்டி செய்கின்ற பொழுது அதில் அவனுக்கு சுவாரஸ்யம் இருக்காதாம். அப்படி செய்யவும் மாட்டான். பகவானை விட்டு பிராட்டியையோ பிராட்டியை விட்டு பகவானையோ நாம் பிரிக்க இயலாது. அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி தாயார் அனைத்து விதமான மங்களங்களையும் நமக்கு அருளட்டும். ஹே ஸ்ரீதேவி சமஸ்தலோக ஜனனி துவாம் ஸ்தோதுமீகாமகே யுக்தாம் பாவய பாரதீம் பிரகுணய பிரேம பிரதானாம் தியம் பக்திம் வந்தய நந்தயாசிதமிமம் தாசம் ஜனம் தாவகம் லக்ஷ்யம் லக்ஷ்மீ கடாட்சவீச்சி விஸ்ருதேஹே தேஸ்யாம சாமி வயம். மகாலட்சுமி தாயார்கிட்ட, தாயாரே நான் உன்னை பாடணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் எனக்கு பாடணுன்னா வாக்கில் வன்மை வேணும் இல்லையா, அந்த வாக்கு வன்மை நீ தான் எனக்கு கொடுக்கணும். அதுவும் தர நான் எல்லார் மேலேயும் நான் அன்பாக இருக்கணும், அன்பை கொடு எனக்கு நீனு, மேலும் அதுக்கு மேலே எனக்கு ஞானத்தை கொடு, மேலும் உங்கள்கிட்ட நான் எப்பொழுதுமே மாறாத பக்தியுடையவனாக இருக்கணும், அந்த பரபக்தியை நீ எனக்கு தரணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். உன்னையே நான் வணங்கணும், உன்னையே நான் பாடி மகிழணும், அது மட்டுமே போதும் எனக்கு, உன்னை நான் என்னோடய பாட்டால் உன்னை சந்தோஷப்படுத்திகிட்டே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறார் இந்த ஸ்லோகத்தில்.
சோஸ்திரம் நாம கிமாம நந்தி கவயோ யத்யன்யதீயான் குணான் அன்யத்ரத்வஸ்து சதோதிரோப்ய பணிதிஹ சாதர்ஹி வந்தியா த்வயி சம்யக் சத்யகுணாபி வர்ணனமதோ ப்ரூயுக்கதம் தாத்ருஷி வாக்வாச்சஸ்பதினாபிஷக்ய ரச்சனா த்வசத்குணார்ணோனிதோ. இந்த லோகத்தில் ரெண்டு கவிஞர்கள் ரெண்டு விதமாக இருப்பாள். ஒருத்தர் உருப்படியாக என்ன இருக்கோ அதை சொல்லிடுவா, மீதி பேர் அவளை முகஸ்துதியாக பாடுவா, எது இல்லையோ அது இருக்கிற மாதிரி நினச்சிட்ட முகஸ்துதி பாடுவா. ஆனால் மகாலட்சுமி தாயாரே, உன்னுடைய பெருமை என்பது குணக்கடல், அதை என்னால் சொல்ல முடியுமா? என்னால் உன்னுடைய புகழை சொல்வது என்பது இயலுமா என்று உன்னுடைய புகழை ஏன் பிரகஸ்பதியினாலேயே உன்னுடைய புகழை சொல்ல முடியாது, ஹைகிரீவரால் கூட உன்னுடைய புகழை சொல்வது என்பது இயலாது. அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய புகழை பாடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். ஏ வாச்சா மனசாம் சதுர்கிரகதயா கியாதா குணஸ்தாவகாக தானேவ பிரதிசாம்புஜிக்வமுதிதா ஹைமாமிகா பாரதி ஹாஸ்யம் தத்து ந மன்மகேன ஹி சகோர் ஏகாகிலாம் சந்திரிகா நாளம் பாதுமிதி பிரகிருஹ்ய ரசனாம் ஆசீத சத்யாம் திருஷி. தாயே, உன்னுடைய குணங்கள் வாக்கிற்கும் எட்டாதது, மனசிற்கும் எட்டாது. என்னுடைய வாக்கில் ஆனால் நான் உன்னை பாடணும்னு என்னோடய நாக்கில் ரசம் ஊறுறது, அந்த வாக்கு ஆசைப்படுறது, அந்த நாக்கில் சொல்ல முடியாத உன்னுடைய பாடலை நான் பாட போகிறேன். சகோர பறவைன்னு ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை சந்திரனோடலேருந்து வரக்கூடிய ஒளியை மட்டும்தான் உணவாக கொள்ளும். கொஞ்சோண்டு தான் அது உணவாக எடுத்துக்கும். ஆனால் அந்த பறவை போய் நான் சந்திரனுடைய ஒளி முழுக்க நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒரு நகைப்புக்குரிய இடமா இருக்கும். அந்த மாதிரி நான் என்னுடைய நாக்கால் இந்த சகோர பறவை மாதிரி நான் கொஞ்சோண்டு உன்னுடைய புகழை பாடிக்கொள்கிறேன், அதில் புகழ்ந்து பாடுகிறேன், அதை கண்டு நான் வியக்கின்றேன். நான் உன் புகழை பாடணும் நான் விரும்புகிற சகோதர பறவை மாதிரி கொஞ்சமாவது நான் உன் புகழை பாடிக்கொள்கிறேனே என்று இங்கே விண்ணப்பிக்கின்றார் கூரேசர். க்ஷோதீயானபிதுஷ்டபுத்திரபினிஸ் ஸ்நேகோபயநீகோபிதே கீர்த்திம் தேவி லிகண்ணகம் ந சிபிபே யஜ்ஞோ ந ஜிக்ரேமி ச துஷ்யே சாது ந தாவதா நகிஷுனா லீடாபிபாஹீரதி துஷ்யேஷ்வாபி ந லஜ்ஜதே ந ச பிபேத் யார்த்திஸ்து சாம்யேச்சுனக.
நான் ரொம்ப நீசன், ரொம்ப தாழ்ந்தவன் நான். ஏன்னா ரொம்ப கெட்ட புத்தி உடையவன், பக்தி இல்லாதவனாக நான் இருக்கேன். இருந்தாலும் உன்னை பாடணும் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்கு நான் அப்படி ஒன்றா நினைக்கிறதுக்கு நான் வெக்கப்படவே இல்லை. நான் அவனை பாடுவதற்கு நான் பயப்படவும் மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு ஒரு அழகான ஒரு ஓமையை சொல்கிறார். கங்கை நதி, பாகீரதி கங்கை நதி, பாவம் பண்ணவா பாவம் பண்ணாதவா எல்லாருமே தான் கங்கையில் குளிக்கிறா. அதனால் கங்கைக்கு ஏதாவது குறை வந்துடுத்தா? இல்லையே, கங்கையினுடைய பெருமை குறைவதில்லையே. ஏன் இன்னும் மேலே ஒருபடி மேலே போய் சொல்கிறார். நாய் கங்கை நதியை நக்கி குடித்தாலும் அந்த கங்கை நதியினுடைய பெருமை குறையாது. அந்த நாய்க்கு வந்து தாகம் அடங்கிடும் இல்லையா? அந்த மாதிரி நாய் போல் நான் உன்னுடைய பெருமையை கொஞ்சமாவது நான் சொல்லிக்கிறேனே, அதனால் உன்னுடைய பெருமை குறைய போகிறது இல்லையே என்று சொல்லுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. ஐஸ்வர்யம் மகதேவ வால்பமதவா திருஷ்யேத பும்சாம் ஹியத் தல்லக்ஷ்மியா சமுதீக்ஷணாதவயதஸ் சார்வத்ரிகம் வர்த்ததே தேனைதேன ந விஸ்மயே மயி ஜகன் நாதோபி நாராயணக தன்யம் மன்யத ஈக்ஷணாதவயதஸ் ஸ்வாத்மானமாத்மேஸ்வரக. அதாவது மகாலட்சுமியோட தாயாருடைய அனுகிரகம் இருந்தால் இந்த லோகத்தில் நமக்கு கிடைக்காத செல்வம்ங்கிறது எதுவுமே இருக்காது. எல்லாருக்குமே எல்லா செல்வமும் கிடைக்கும். அது ஆச்சரியம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அந்த பரம்பொருளாகிய ரங்கநாதனே தாயாருடைய கடைக்கண் பார்வை தம் மீது படுமா படுமா படுமான்னு ஏங்கின்னு இருக்கான். அப்படி இருக்கும்போது உன்னுடைய கடைக்கண் பார்வைக்கு சொல்லவா வேணும்? அதனுடைய மகிமையை பற்றி நாங்கள் சொல்லவா வேணும்? மகாலட்சுமிக்கே கண் திறந்து பார்த்தா ஒரே லேசாக ஒரே கண் பார்வை, கடைக்கண் பார்வை காட்டினால் போகாதா? நமக்கு அனைத்து செல்வங்களும் நமக்கு கிடைத்து விடுமே. ஏனென்றால் நாராயணனே அவள் கடைக்கண் பார்வைக்காக காத்து கொண்டிருக்கின்றான் இல்லையா என்றார். ஐஸ்வர்யம் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்லுகின்றார். ஐஸ்வர்யம் யதசேஷ பும்சி யதிதாம் சௌந்தர்யலாவண்யயோः ரூபம் யச்ச ஹி மங்களம் கிமபி யல் லோகே சதித்யுச்யதே தஸ்ஸர்வம் த்வததீனமேவ யததः ஸ்ரீரித்யபேதேன வா யத்வா ஸ்ரீமதிதృஷேண வச்சசா தேவி பிரதாமஷ்ணுதே.
இந்த உலகத்தில் என்னென்னலாம் மங்கள பொருட்கள் இருக்கோ அத்தனை மங்களுக்களும் மங்களமாக இருக்கின்றாள் தாயார். மகாலட்சுமியோட கட்டுப்பாட்டில் தான் இந்த லோகமே இயங்கின்னு இருக்கு. இப்போ பிராட்டிக்கு விட்டு பெருமாளுடைய பேரையோ இல்லை பிராட்டியை விட்டு பெருமாளுடைய பேரை நம்ம சொல்லவே முடியாது. ஸ்ரீரங்கம் ஸ்ரீரங்கநாதர் என்று நாம் பெருமாளை இட்டு தான், நம்ம பிராட்டியை இட்டு தான் பெருமாளுடைய பேரையே நம்ம சொல்கிறோம். இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய அத்தனையுமே ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரோட சம்பந்தப்படுத்தியதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த மகாலட்சுமி தாயாரானவள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழகு அத்தனை பொருட்களுமே அழகாக இருப்பதற்கு, அழகு பெறுவதற்கு காரணம் தாயாருடைய அந்த கடைக்கண் பார்வைதானே. அதனை காட்டி அருள்வாயாக என்று வேண்டுகிறார் இந்த ஸ்லோகத்திலே. தேவி த்வன்மஹிமாவதீர்ணஹரிணா நாபி த்வயா ஜ்ஞாயதே யத்யப்யேவ மதாபி நைவ யுவயோஸ் சர்வஜ்ஞதா ஹீயதே யன்னாஸ்த்யேவ ததஜ்ஞதாமனுகுணாம் சர்வஜ்ஞதாயா விதுः व्योमाम्बोजमिदन्दया किल विदन् பிராந்தோயமித்யுச்யதே. உன்னுடைய பெருமையை பற்றி தாயாருக்கும் தெரியாது, பெருமாளுக்கும் அவளுடைய பெருமை தெரியாது. உன்னுடைய பெருமையை சொல்லு அப்படின்னு கேட்டால் தாயாருக்கு சொல்லவே தெரியாது. பெருமாள்கிட்ட கேட்டாலும் பெருமாளுக்கும் அவருடைய பெருமையை சொல்ல தெரியாது. ஒரு தெரியாதுங்கிற விஷயத்த தெரியாதுன்னு சொல்கிறது தானே அறிவுள்ளமை. தெரியாததை போய் தெரிஞ்சதுன்னு சொல்கிறது அறிவற்ற தன்மை இல்லையா? அதனால் மகாலட்சுமி தாயாரே உனக்கே உன்னுடைய பெருமை என்பது தெரியாது அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு ஒரு அழகான உவமை சொல்கிறார். ஒரு ஆகாய தாமரை ஒன்று இருக்குது, நான் பார்த்தேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னானா அவன் அறியாதவன். ஏன்னா இல்லைன்னு ஒன்றை போய் இருக்குன்னு ஒருத்தன் சொன்னானா அவன் அறிவுள்ளவனா? இல்லையே, அவன் அறிவற்றவன் தானே. அதனால் உன்னுடைய பெருமையை பற்றி உனக்கே தெரியாத போது நான் எப்படி உன் பெருமையை பற்றி முழுவதும் சொல்ல முடியும்? சொல்ல முடியாது தானே என்று வேண்டிக் கொள்கிறார் இந்த ஸ்லோகத்தில். லோகே வனஸ்பதி பிரகுஸ்பதி தாரதம்யம் யஸ்ய பிரசர்த்த பரிணாம உதாகரந்தி சா பாரதி பகவதி துயதி யதாசி தாசம் தேவ தேவ மகிஷி ஸ்ரீயாமா ஸ்ரீயாமக. ஸ்லோகத்தில் சரணாகதி அடைகிறார். இந்த லோகத்தில் சிலர் மரம் போல இருக்கிறா.
1000 பேர் அதாவது அறிவற்றவர்களாக இருக்கா, மரம் போல் இருக்கிறான்னா அறிவில்லாதவளாக இருக்கா. சில பேர் ரொம்ப ஜாஸ்தி படித்தவாளாக அறிவுடையவளாக இருக்கா. இதுக்கு காரணம் என்ன? சாட்சாத் சரஸ்வதி கடாட்சம் தானே காரணம். ஆனால் அப்படிப்பட்ட சரஸ்வதி தேவியும் பிராட்டியினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாள். ஏன் பிராட்டியினுடைய கட்டுப்பாட்டில் கூட இல்லை, அவர் பிராட்டியினுடைய அடியவர்களுக்கு அடியவளாக இருக்கின்றாள் சரஸ்வதி தேவி. அந்த தேவியை நான் பற்றி கொள்கிறேன் என்று சரஸ்வதி தேவியை பற்றி கொள்கின்றார் கூரத்தாழ்வார். யஸ்யா கடாட்ச மிருது வீக்ஷண தீக்ஷணேன மத்ய சமுல்லசித பல்லவமுல்லலாஸ்லச விஸ்வம் விபர்யய சமுத்த விபர்யயம் பிராக் தாம் தேவ தேவ மகிஷி ஸ்ரீயமாஸ்ரீயாமக. பிரளய காலத்தில் உலகமே வாடி போய் இருந்தது. ஞானம் வேணும், திரும்ப சிருஷ்டி கொடுக்கணும் அப்படின்னு தாயார் திருவுள்ளம் கொண்டார். தன்னுடைய கடைக்கண் பார்வையை பெருமாள் மேலே செலுத்த உடனே பெருமாள் வந்து உலகத்தை சிருஷ்டி பண்ண தொடங்கினார். இந்த உலகம் செடி போல துளிர்த்து எழுந்தது, கொழுந்து விட்டு வளர்ந்தது, பிரபஞ்சம் ஏற்பட்டது, ஞானம் பக்தி எல்லாம் வளர்ந்தது. அதனால் தாயாரே, நீதான் இந்த ஞானம் பக்தி எல்லோருக்கும் வழங்க அருள் புரிய வேண்டும், நீதான் வழங்க வேண்டும், உன் கடைக்கண்களே நாங்கள் தஞ்சமடைகின்றோம் என்று தாயாருடைய திருக்கண் விசேஷத்தை பற்றி சொல்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. யஸ்யா கடாட்ச வீக்ஷா க்ஷணலக்ஷம் லக்ஷிதா மகேஷ்யா ஸ்யுஹு ஸ்ரீரங்கராஜமகிஷி சமாமபிவீக்ஷதாம் லக்ஷ்மீஹி. இறுதியான ஸ்லோகம் பிராட்டியோட கடாட்சம். எந்த பிராட்டியோட கடைக்கண் பார்வை ஒரு நொடி பட்டுவிட்டால் அவர்கள் பெரும் செல்வந்தராகி விடுவார்களோ, அப்படிப்பட்ட கைங்கரியம் என்ற பெரிய செல்வத்தை அவர்கள் பெற்று விடுவார்களோ, அப்படிப்பட்ட ரங்கநாதனுடைய மகிழ்ச்சியே இந்த அடியேனையும் நீ கடாட்சிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் கூரத்தாழ்வார். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.